வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, பாவைக்காய் வச்சு ஒரு புட்லா. அது வந்து எங்கள் வடமதி ஸ்பெஷல்னா அது வந்து எப்படி செய்யணுங்கிறத பார்ப்போம். பாவைக்காய் வந்து ஒரு மெடிசினல் பிளானட். இப்போ உள்ள ட்ரெடிஷ்னலில் அந்த காலத்துல வந்து இதை ரொம்ப யூஸ் பண்ணாங்கன்னா இன்றைக்கி நம்ம வாம்ஸுக்கு எவ்வளோ டேப்லெட் எடுத்தோமோ அவங்க அன்றைக்கி அதை எடுக்கலை. அந்த பாவைக்காய் இலையை சாறு எடுத்து குடிப்பாங்க. இன்றைக்குமே ஒரு சில இடத்துல வந்து கிராமத்துல எல்லாம் எப்படின்னா, சின்ன பிள்ளைங்கெல்லாம் அழுத நொறு நொறுன்னு அழுதுட்டு இருந்தாங்கன்னா அந்த பாவைக்காய் இலையை நல்லா கசக்கி அந்த குழந்தைங்க மோஷன் போகக்கூடிய இடத்துல 2 சொட்டு விடுவாங்க. விட்டாலே ஒரு 10 நிமிஷத்துலேயே அந்த பிள்ளைங்க அந்த அழுகையை விட்டுருமா. அப்படி ஒரு ரொம்ப மெடிசின் வாங்கினது வந்து பாவைக்காய். எல்லாத்துக்கும் ஸ்கின் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே இந்த பாவைக்காய் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஆனால் நம்ம ரொம்ப அதை யூஸ் பண்ணது இல்லை. அதை வந்து இப்படி இந்த முறையில் நீங்கள் செய்தீங்கன்னா அது வந்து கசப்பும் தெரியாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, சரியா? அதுக்கு தேவை வந்து நான் என்ன செய்தேன்னா, பாவைக்காவை ஃபஸ்ட்டு என்ன செய்தேன், கட் பண்ணி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒரு தடவை உப்பு போட்டு நல்லா இப்படி கழுவி, மீன் கழுவுன மாதிரி உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு தூர ஊற்றிட்டு திரும்பியும் உப்பும் லெமன் சாறும் தான், புளி ஊற்றலை, லெமன். அதே மாதிரி இதுக்கு மேலே ஒரு ரொம்ப டார்க் கலரில் ஸ்கின் இருக்கும்ல, முள் போல், அதை நான் எடுத்துருவேன். லைட்டாக சீவி எடுப்பேன், ரொம்ப எடுக்க மாட்டேன், எடுத்துருவேன். நடுவில் உள்ளது இது சதை. மேக்ஸிமம் எதனால் கசப்பு வருமோ அதெல்லாமே நான் ரிமூவ் பண்ணிடுவேன். இதுக்கு தேவை பருப்பும் தேவை. அதனால நெய் ஸ்பூன் போட்டு ஒன்று அவிக்கலை, அதனால இங்கே பாருங்க, இதான் ஸ்பூன் போட்டு அவிக்கிறதுக்கும் ஸ்பூன் போடாமல் அவிக்கிறதுக்குள்ள வித்தியாசம்.
மேலே.
எல்லா இடமே தெரிச்சிருந்தேன், நான் தொடச்சிட்டேன், மறந்துட்டேன் காலையில். நான் பருப்பு வந்து நம்ம இந்த துவரம் பருப்பு அதை அரைச்சி அவிச்சு வச்சுருக்கேன். அதாவது நான் ஒரு பெரிய பாவைக்காய் எடுத்ததுனால ஒரு அரை கப்பு பருப்பு போட்டு அரைச்சி வச்சு அவிச்சு நல்லா கொலைய அவிச்சு வச்சுருக்கேன். பாவைக்காவை வந்து ஒரு தடவை உப்பு போட்டு நல்லா உரசி கழுவி தண்ணியை வேஸ்ட் பண்ணிவிட்டு திரும்பி லெமன், ஒரு சின்ன துண்டு லெமனும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நல்லா வாஷ் பண்ணிடுவேன், ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிடுவேன். ஓகே, அதுக்கப்புறம் சின்ன உள்ளி, அதுக்கப்புறம் கொத்தமல்லி பொடி, மிளகாத்தூள் பொடி, மஞ்சள் பொடி. இதுக்கு தேவையான காரியங்கள் கொத்தமல்லி பொடி, மிளகாத்தூள் பொடி, மஞ்சள் பொடி. சரி வாங்க, நம்ம இது எப்படி செய்யலாங்கிறத வீடியோ போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொசு ஒரு பேன் வச்சுடுங்க. நான் இந்த பேன் வைக்க எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிவிடலாம், சரியா?
புளி வேணும், புளி எடுத்து வச்சிருக்கேன். பாத்திரம் காஞ்ச உடனே உள்ளி, சின்ன உள்ளி தான் எடுக்கணும், பெரிய உள்ளி எடுக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு சின்ன உள்ளி கொஞ்சம் போட்டுட்டு ஒரு கைப்பிடி போட்டுட்டு இது நல்லா வசந்துட்டு.
நான் இதில் பெருசெல்லாம் எடுத்து பொரிக்கிறதுக்கு வச்சுட்டு பொரிக்கலாம்ல. இது ஏன்னா நிறைய இருக்குது, நமக்கு வந்து அவ்வளோ தேவையே கிடையாது. சரி, இதை வந்து நல்லா தண்ணி சிம்மில் வைங்க, நல்ல தண்ணி புழிஞ்சிக்கிட்டு போடணும். போட்டுட்டு இந்த எண்ணெயில தான் நல்லா வசக்கணும். எண்ணெயிலே நல்லா இந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆனோடனே எண்ணெய்னாலும் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கிடலாம். ஊற்றிக்கிட்டு எண்ணெயிலே நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் ஒரு அரை பங்கு வசக்குனா போதும். மூடி வச்சு ஒன்றும் வேகவே வைக்காண்டா. புட்லாவா பிட்லாவான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க என்ன. ஏன்னா வயசானவங்க அந்த ப்ரொனன்சியேஷன் பண்ணும்போது வாழைக்காய் புட்லா, பாவைக்காய் புட்லாங்காங்க, சிலவங்க பிட்லாங்காங்க. என்னன்னு சரியாக அதை பற்றி டீட்டெயில் தெரியலை. இந்த ரவுண்டில் தான் கட் பண்ணணும்ல, ஸ்கொயர் டைப்லையும் கட் பண்ணலாம். நம்ம இப்படி ஸ்லைஸாக கட் பண்ணும்போது இனி இந்த குக்கரில் வச்சு நம்ம விசில் போட்டு அவிச்சாலும் அவிக்கலாம், இல்லைன்னா உப்பும் புளி ஊற்றி நம்ம அப்படியும் வேக வைக்கலாம். வேக வைக்கும்போது அது ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். அதுக்காக தான் இப்படி ஸ்லைஸாக வெட்டியிருக்கு. லைட்டாக கலர்லாம் அப்படி சேஞ்ச் ஆயாச்சு. ரொம்ப அந்த உள்ளியெல்லாம் வசங்கின மாதிரிலாம் வசங்காண்டாம். இந்த டைம் என்ன செய்யணும்னா உப்பும் புளியும் ஊற்றி வேக வைக்கணும். ஓகே, நான் வந்து புளி எடுத்திருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி போதும், ஏன்னா நம்ம குறவாக தான் சேர்த்துருக்கோம். தண்ணி மட்டும் நான் நிறைய ஊற்றிருக்கேன்னா கொஞ்சம் கூட அது நின்று வேகட்டு, சாஃப்ட்னஸ் கிடைக்கட்டுன்னு சொல்லிட்டு இது கூட உப்பு போட்டு மூடி போட்டு வேக வச்சுக்கிட்டு, சிலவங்க இதை என்ன சொல்லுவாங்க, குக்கரில் போட்டு வேக வைப்பாங்க. அப்படி செய்யாண்ட இது இப்படியே வேகட்டு. வெந்ததுக்கப்புறம் இது பாருங்க வெந்துட்டு.
வெந்துட்டு ஒரு முக்கால் பங்கு வெந்தாச்சு. கால் பங்கு நம்ம வந்து ஆயிலில் வசக்கணும், கால் பங்கு நல்ல எண்ணெயில் வசக்கணும். ஒரு முக்கால் பங்கு வந்தோடனே இதுக்கு வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு வேணால் கொத்தமல்லி பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி போடலாம். அப்படி அவங்க சாம்பார் பொடி போட்டுப்பாங்க. மிளகு பொடி அடுத்தால எல்லாமே ஈக்குவல் எடுத்தா போதும். இதுக்கு கொத்தமல்லி பொடி கூடுதல் அப்படியெல்லாம் இல்லை, மெஷர்மெண்ட் ஒன்று தான். மஞ்சள் பொடி போட்டு கூட 2 கருவேப்பிலையும் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அசங்கட்டு. நம்ம இப்படி இருக்கோம் செய்யும்ல, இதை வந்து சப்ஜி இந்த மாதிரி யூஸ் பண்ணி சப்பாத்தி அப்படி. ஆனால் இது கூட லைட்டாக சுகர் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு கசப்பு இன்னும் டேஸ்ட்டு பார்க்கல நம்ம. ரொம்ப கசப்பு, பாவைக்காவே கசப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு பலகாரம். நீங்கள் அதில் கசப்பு இருக்குங்க, நானும் நிறைய கசப்பு இருக்கும்னு பார்த்தேன். இனிமேல் இதில் என்ன செய்யணும்னா எவ்வளோ பருப்பு தேவையோ அதுல இருந்து பருப்பு ஊற்றி விடணும். இதில் பருப்பு ஊற்றுனோன்னா தெரியவே இல்லை பாருங்க. பருப்பு ஊற்றுனா நம்ம பாவைக்காய் போட்டிருக்கதே தெரியாது. சரியா? இந்த டைமில் ஒரு அரை கப்பு தண்ணி, நிறைய வேண்டாம், ஒரு அரை கப்பு தண்ணி நம்ம வந்து கொஞ்சம் புளியில, ஏன்னா நம்ம இதில் தேங்காய் பால் விடணும், ரொம்ப கட்டி தண்ணியாக இது பண்ணக்கூடாது, லைட்டாக போதும். இது வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நிறைய தேங்காய் சேர்க்காங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம ஒவ்வொன்று இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்க்கக்கூடிய அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்ப்போம். அந்த நல்லெண்ணெய் வந்து கொழுப்பை கரைக்கக்கூடியது. அந்த காலம்லாம் அவங்க அப்படியெல்லாம் யூஸ் பண்ணனால தான் அவங்களுக்கு ஒரு இதுவுமே பெரிய அளவில் பாதிப்பு வரல. இந்த டைமில் நல்லா கொதிக்க ரொம்ப விடாண்டானா இப்படி ஃபுல்லாக வைங்க, லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்க.
லேசாக ஒரு கொதி வந்தோடனே இறக்கிற வேண்டியதுதான். இந்த டைமு சிலவங்க வந்து உப்பெல்லாம் பார்த்துட்டு கசக்குன்னு சொல்லிட்டு சர்க்கரை போடுவாங்க. ஆனால் நமக்கு இதுக்கு சர்க்கரை போட வேண்டிய அவசரமே இல்லை. ஏன்னா எல்லாமே ஈக்குவலாக உள்ளி பாவைக்காய் ஃபஸ்ட்டு வந்து உப்பு போட்டு நல்லா இந்த மேலே உள்ள இந்த மாதிரி ஸ்கின் எடுத்துருங்க லைட்டாக. அதுக்கப்புறம் நல்லா உப்பு போட்டு நல்லா விரவி அந்த ஒரு 5 மினிட்ஸ் வச்சுட்டு அதை கழுவி வாஷ் பண்ணி விட்டுக்கிட்டு திரும்பி லெமனும் உப்பும் மிக்ஸ் பண்ணி அப்படி வச்சுட்டு எப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோமோ அப்போ எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் உள்ளியும் இதையும் பாவைக்காயுமே காப்பங்கு நல்லா வசக்கணும். எண்ணெயில் வசக்கிக்கிட்டு உப்பும் புளியும் ஊற்றி வேக வைக்கணும். கொத்தமல்லி பொடி, மிளகு பொடி, மஞ்சள் பொடி போட்டு வேக வைங்க. அடுத்தால பருப்பு சேர்த்துட்டு ஒரு என்ன சொல்லலாம், ஒரு கால் கப்பு புளி தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் தேங்காய் பால். இந்த மெத்தடில் செய்தீங்கன்னு உண்டுமானா கண்டிப்பாக சொல்லி சர்க்கரையே போடாண்டா. எப்படி இருக்கு? இனிமேல் இதை இறக்கி வச்சுட்டு தாளிக்கணும். மாத்திரட்டா இதெல்லாம். இதான் பாவைக்காய் புட்லா. இதுக்கு தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். எண்ணெய், இதில் கடுகுலே உளுந்து கிடக்கறனால நம்ம உளுந்து போட வேண்டாம், இல்லைன்னா உளுந்து போடணும். சிம்மில் வைப்போம், ரெண்டா போடுவோம். லாஸ்ட்டாக இதில் என்ன ஆட் பண்ணணும்னா கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணணும். நான் வந்து இந்த தேங்காய் தான் எடுக்கேன், ஏன்னா இது சீக்கிரம் ஃப்ரை ஆகுமா. நிறைய இல்லை, ஒரு ஸ்பூன் தான், அவ்வளோதான். இது லைட்டாக ஃப்ரை பண்ணி போட்டால் போதும்.
ரொம்ப ப்ரௌன் கலரில் ஒன்றும் வேண்டாம். சிம்மில் ஆஃப் பண்ணியாச்சு. இனி இதை வந்து இதான் நாஞ்சில் நாட்டு வடமதி ஸ்பெஷல் பாவைக்காய் புட்லா. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக இதை வந்து மஸ்ட் ட்ரைனே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி தேங்காய் பால் ஊற்றி வைக்கும்போது கசப்பு தெரியவே செய்யாது. கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு என்ன ஃபீட்பேக்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.